குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
உதயநிதியை திமுக துணை முதல்வர் ஆக்கினால் அவர் என்ன செய்வார் என்பது பற்றி மத்திய அமைச்சர் எல்.முருகன் விமர்சனம் செய்தார். கிருஷ்ணகிரி பள்ளி சம்பவத்துக்கும் கண்டனம் தெரிவித்தார்.
நாணய வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டதை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சித்தார்.
நாணய வெளியீட்டு விழா ஒரு அரசாங்க நிகழ்வு. இதில் எந்தவித அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு.
உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆகணும்னு தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் வந்து வலியுறுத்தி வராங்க.
இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக வர்றதுனால தமிழ்நாட்டில் திமுக வந்து பெரிய அளவுக்கு அவங்கள ஒன்றும் மனசு மாற்றிட போகிறதில்ல. தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் திமுக என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதை இன்னும் அதிகமாக தான் செய்வார்கள். அதாவது என்னென்ன தமிழ் மக்களுக்கு தீங்கு செய்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த தீங்கு இன்னும் இரட்டிப்பாகும்.
பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம்
இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம். அது கிருஷ்ணகிரி மட்டுமல்ல, கோவையில் கூட நேற்று ஒரு மருத்துவருக்கு இதே போல் ஒரு தொல்லை நடந்திருக்கிறது. இதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம், மாநில அரசாங்கங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம் நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலில் நடந்திருக்கிறது. அங்கு நடவடிக்கை அந்த அரசாங்கம் சரியாக எடுக்காதனால தான் சிபிஐ போய் இன்றைக்கு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாநில அரசாங்கங்கள் முறையாக மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். மருத்துவர்கள் பணியில் இருக்கிற மருத்துவர்களினுடைய சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இப்போ மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு சர்க்குலர் கூட கொடுத்துருக்குறோம். மாநில அரசாங்கங்களுக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வேண்டும், அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் இதில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.